india முழுக்க எலெக்ஷன் ஃபீவருங்கிறது பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய china இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு சில இடங்கள் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஆட்டையை போட்டு அதுக்கு அவங்க லாங்குவேஜில் பேர்லாம் வைக்க ஆரம்பித்து அறிக்கையே வெளியிட்டு இருக்காங்க, மேப்பே வெளியிட்டாங்க. இந்தியாவுடைய எந்த நிலப்பரப்பை china சொந்தம் கொண்டாடுறாங்க, அதுக்கு india என்ன மாதிரியான பதிலடி கொடுத்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. நேற்று சைனாவுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் சிவில் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. அந்த அறிக்கையில் இந்தியாவுக்கு சொந்தமான அருணாச்சல பிரதேசில் பல பகுதிகள் சைனாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு செய்தி வெளியிட்டிருக்கு. அப்படி சொந்தம் கொண்டாடுறதை மட்டும் இல்லாமல் சீன மொழியில் அதுக்கு பேரெல்லாம் மாற்றி வேற மேப்பே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது இடங்களுடைய பேர்கள்ங்கிறது மாற்றப்பட்டிருக்கு. இப்படி பேர் மாற்றப்பட்ட பகுதிகள் எடுத்து பார்த்தோம்னா அதில் பன்னெண்டு மலைகளுடைய பெயர், நாலு நதிகளுடைய பெயர், ஒரு ஏரியோட பெயர், ஒரு மலை பாதையுடைய பெயர், ஒரு எம்டி லேண்டோட பெயர், அதெல்லாம் தாண்டி பதினோரு ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கான பேரையும் மாற்றிருக்காங்க china. நமக்கு சொந்தமான அருணாச்சல பிரதேசில் மலை குகைகளுடைய பேரை மாற்றினதோட மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்திய மக்கள் வாழக்கூடிய பகுதியுடைய பேரையும் மாத்திருக்காங்க china. இப்படி china இந்தியாவுக்கு சொந்தமான இடத்துக்கு பேரை மாத்துறது, அந்த இடம்லாம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றது இது ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்படி பல சம்பவங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு china. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆறே ஆறு இடத்துக்கு பேரை மாத்தி இவங்க இந்த தொழிலை ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினஞ்சு இடத்துக்கு பேரை மாத்தி அதை கண்டினியூ பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினோரு இடத்துக்கு பேரை மாத்தினாங்க. எப்படி இப்படி சின்ன சின்னதா பண்ணிக்கிட்டு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரேடியா முப்பது இடத்துக்கு பேரை மாத்திட்டாங்க. இப்படி அருணாச்சல பிரதேசத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடத்தோட பேரை மட்டும் அவங்க மாத்தல, அருணாச்சல பிரதேசத்தையே மாத்திட்டாங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வெளியிடக்கூடிய மேப்லலாம் அருணாச்சல பிரதேசத்துக்கு பேரு ஜாங்னான் அப்படின்னு தான் இருக்கும். அதாவது அவங்களுக்கு சொந்தமான இடமா அது, அதுக்கு ஜாங்னான் அப்படின்னு தான் அவங்க பேர் வச்சிருக்காங்களாம். இந்த ஜாங்னான் அப்படின்னா சவுத்து திபேத்துன்னு அர்த்தம். திபேத் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க china. அதுவே ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட். அதை தாண்டி திபேத்துக்கு கீழே இருக்கிற இந்த இடமும் எங்களுக்கு தான் சொந்தம், சவுத்து திபேத்து பாது அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா காமெடி பண்றாங்க பாருங்க. இப்படி china இந்தியாவுக்கு சொந்தமான இடத்தையெல்லாம் எங்களுக்கு சொந்தம் எங்களுக்கு சொந்தம்னு கேட்கறது இன்னைக்கு நேற்று ஆரம்பிக்கல. பிரிட்டிஷ்காரன் இருக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து இந்த பிரச்சனைங்கிறது இருக்கு. சைனாவுக்கு இந்தியாவுக்குமான எல்லை பிரச்சனைங்கிறது ரெண்டு இடத்துல இருக்கு. ஒன்று நம்ம காஷ்மீர் பகுதியில் இருக்கு, இன்னொன்று Arunachal Pradesh பகுதியில் இருக்கு. காஷ்மீர் பகுதியில் எல்லை பிரச்சனையாக இருக்கக்கூடிய அந்த பகுதியுடைய பேர் அக்சை சின். இந்த இடம் சைனாவுக்கு சொந்தமான பகுதி அப்படின்னு அந்த நாடு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்கு. அட்மினிஸ்ட்ரேஷனாகவும் இந்த இடத்த அவங்க தான் அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறாங்க.
india அதுக்கு உரிமை கோரிக்கிட்டு இருக்கு. அடா அது எங்க இடம்டா, எங்களுக்கு வேணாண்டா அது சொந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த அக்சை சின் அப்படிங்கிற அந்த இடம் வந்து ஒரு வேஸ்ட்லேண்ட் தான். இங்கே மக்கள் யாரும் பெருசாக குடியிருக்கலை. ஆனால் அதே சமயத்தில் இந்த நிலப்பரப்பு அப்படிங்கிறது இரு நாட்டுக்கும் இடையேயான முக்கியமான எல்லைக்கோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு அடுத்து இன்னும் ஒரு சில சின்ன சின்ன இடங்கள்ல எல்லை பிரச்சனை அப்படிங்கிறது இருக்குது. ரொம்ப மைன்யூட்டான இடங்கள் தான் அது. ஆனால் அதையெல்லாம் விட ரொம்ப முக்கியமான பெரிய பிரச்சனைங்கிறது எங்கே இருக்குன்னா அருணாச்சல பிரதேசில் இருக்குது. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறில் பிரிட்டிஷ்காரங்க அசாமை வந்து அவங்களுடைய ஆளுகை கீழே கொண்டு வராங்க. அப்புறம் அசாமுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலப்பரப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்குப்பை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் இப்போ இருக்கக்கூடிய Arunachal Pradesh அப்படிங்கிறது திபெத்துக்கும் அசாமுக்கும் இடையில சொந்தமாக இருக்கக்கூடிய ஒரு இடமா இருந்துச்சு. திபெத் அப்போ சைனாவுக்கு கீழே கட்டுப்பட்ட ஒரு பகுதியாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தொடர்ச்சியாக போர்கள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த போர்கள் மூலமா இப்போ இருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசத்துடைய பகுதிகள் எல்லாமே பிரிட்டிஷுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துச்சு. ஆனால் திபெத்தும் சைனாவும் அதை ஏற்றுக்காம எப்போ வேணா அட்டாக் பண்ணலாங்கிற மாதிரியான சூழல் இருந்துச்சு. அதை சமாளிக்கிறதுக்காக மூணு பேர் உட்கார்ந்து ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு உட்கார்ந்தாங்க. அந்த மீட்டிங்ல பிரிட்டிஷ் சார்பாக கலந்துக்கிட்டவர் பேரு மெக்மஹன். அவர் ஒரு ஒப்பந்தத்தை தயாரிக்கிறாரு. மூணு நாடுகளும் சமாதானமா போறதுக்கான ஒரு ஒப்பந்தத்தை தயாரிக்கிறார். அந்த ஒப்பந்தத்துல எல்லை கோடையும் அவர் வரைகிறார். அதாவது இதெல்லாம் பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு எல்லை கோடையும் வரைகிறார். அந்த எல்லை கோட்டுக்கு மெக்மஹான் லைன் அப்படின்னு பேர். இந்த எல்லை கோட்டை ஆரம்பத்துல திபெத்தும் சைனாவும் ஒத்துக்கிட்டாங்க. சரிப்பா, இந்த இடம் இனிமே உங்களுக்கு, நாங்கள் அந்த பக்கமே வரமாட்டோம், இதெல்லாம் எங்க பகுதி அப்படின்னு நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த ஒப்பந்தத்துடைய டிராஃபை பார்த்துக்கிட்டு ஒத்துக்கிட்ட china அந்த ஃபைனல் ஒப்பந்தம் வர்ற சமயத்துல கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இல்லை, நாங்கள் இதுக்கு ஒத்துக்க மாட்டோம், அந்த நிலப்பரப்பு எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி வாதாட ஆரம்பிச்சாங்க. பிரிட்டிஷ் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கையெழுத்து போடலை அப்படின்னா உங்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படும், அதனால யோசிச்சு நீங்கள் ஒரு முடிவெடுங்க அப்படின்னு சொன்னாங்க. china இல்லாமல் திபெத்தும் பிரிட்டிஷும் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாங்க. அதுக்கப்புறமா பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு உட்பட்ட பகுதியாக இந்த மெக்மஹன் அப்படிங்கிற லைனுங்கிறது இருந்துச்சு. அதுக்கப்புறமா india ஒரு தனி நாடாக உருவாக வேண்டிய காலகட்டத்தில் இந்த மெக்மஹன் லைனுக்கு உட்பட்ட பகுதி இந்தியாவுக்கு சேர்ந்தது தான் அப்படின்னு எல்லாரும் உறுதியாக முடிவெடுத்தாங்க. ஏன்னா வரலாற்று ரீதியாக இமயமலைக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே இந்திய நிலப்பரப்பு அப்படின்னு தான் பதிவாயிருக்கு. அதனால இந்த மெக்மஹன் லைனுங்கிறது சரியாக தான் இருக்கு. இமயமலைக்கு கீழே இருக்கக்கூடிய Arunachal Pradesh பகுதிகள் எல்லாமே இந்தியாவுக்கு தான் சொந்தம், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே சீனா திபெத்துக்கு சொந்தம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லணும். இப்போ இருக்கக்கூடிய Arunachal Pradesh அப்படிங்கிறது அப்போ கிடையாது. பிரிட்டிஷுங்க ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தப்பவும் சரி, india சுதந்திரம் அடைஞ்சப்பவும் சரி, இந்த நிலப்பரப்புக்கு பேர் நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்டியர் ஏஜென்சி அப்படின்னு தான் இருந்துச்சு. இதை ஒரு நாலு செக்மெண்ட்டாக பிரித்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல தான் இது ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலமாக உருவாக்கப்பட்டு Arunachal Pradesh அப்படிங்கிற பேர் கொடுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டுச்சு இந்திய அரசால். இப்படிப்பட்ட வரலாறு கொண்டது தான் Arunachal Pradesh. ஆனால் அந்த இடத்துல தான் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக china இல்லை இது எங்களுக்கு சொந்தமான நிலப்பரப்பு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. திபேத் அந்த மெக்மஹன் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாங்க இல்லையா, அப்போ கையெழுத்து போட்டப்போ அவங்க தனி நாடே கிடையாது, அவங்க எங்களுக்கு அடிமைப்பட்ட ஒரு நாடாக தான் இருந்தாங்க. அவங்களுக்கு ட்ரீட்டிலலாம் கையெழுத்து போகிற அளவுக்கு பவர் கிடையாது, நாங்கள் தான் அதில் கையெழுத்து போட்டிருக்கணும், எங்ககிட்ட தான் கையெழுத்து வாங்கலல்ல, ஸோ அதை நாங்கள் ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது சமீப நாட்களாக ரொம்ப அதிகமாக இருக்குது சீனா சைட்ல இருந்து. ஆனால் india Arunachal Pradesh அப்படிங்கிறது இந்திய மாநிலங்களில் ஒன்று, அதோட உரிமைகளை நாங்கள் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி அருணாச்சல பிரதேசத்தை மட்டும் அவங்க சொந்தம் கொண்டாடலை, அக்ஷய்சின் பகுதியும் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு அஃபிஷியலாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல china வெளியிட்ட மேப்ல அக்ஷய் சின்னுங்கிறது அவங்களுக்கு சொந்தமான நிலப்பரப்புங்கிற மாதிரி பதிவாயிருக்கு. இந்த மேப் எல்லாம் சும்மா ஏதோ துண்டு துண்டா அவங்க ரிலீஸ் பண்ணல, ஹை ரெசல்யூஷனில் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸோட வெளியிட்டிருக்காங்க. ஏன் இப்போ அருணாச்சல பிரதேசங்கிறதுல முப்பது இடத்துக்கு பேரை மாற்றி மேப்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அதில் கூட ஹை ரெசல்யூஷனோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸோட எந்த மலை எவ்வளோ உயரம், எந்தெந்த நதிகள் எது எதெல்லாம் எங்களுக்கு சொந்தங்கிறதோட தெளிவாக அவங்க வெளியிட்டிருக்காங்க. china இவ்வளவு தெளிவாக இதெல்லாம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு பயமே இல்லாமல் ரொம்ப தைரியமாக இப்படி மேப்ஸை வெளியிட்டு இருக்காங்க, பேரை மாற்றி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் india சைடில் இருந்து இதற்கான ரியாக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப உப்புச்சப்பு இல்லாத மாதிரி தான் இருக்குது. இந்தியாவிலிருந்து தொடர்ந்து இதற்கான எதிர்ப்புங்கிறது வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் மட்டும்தான் வைக்கப்பட்டிருக்கு. அதுவும் அந்த அமைச்சகத்துடைய அதிகாரிகள் தான் வச்சுருக்காங்க. அப்பப்போ அந்த அமைச்சகத்துடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் பேசியிருக்கார், பேரை மாத்துறதுனால ஏதாவது நடந்துருமா, பைத்தியக்காரத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க china. உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செவுத்துக்கெல்லாம் நான் பேரை மாற்றி வச்சுட்டேன்னா அந்த வீடு எனக்கு சொந்தமுன்னு ஆயிடுமா, இது என்ன முட்டாள்தனமாக இருக்குது அப்படின்லாம் அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. ஆனால் இப்படிலாம் ஸ்டேட்மெண்ட் விடுறது ஓகே தான், ஆனால் அதுக்கு தீர்க்கமான முடிவு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து தொடர்ந்து இது நடந்துக்கிட்டே இருக்கு. ஒரு பர்சன்ட் கூட பயமே இல்லாமல் china இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம நாட்டுக்கு சொந்தமான ஒரு மாநிலத்தையே இன்னொரு நாடு சொந்தம் கொண்டாடுது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விதிமீறல், எவ்வளவு பெரிய அத்துமீறல். அதை நம்ம எவ்வளவு தூரம் காட்டமாக வந்து கேள்வி கேட்கணும். ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலை. அப்படி நடக்காமல் இருக்கிறதால தான் சீனா தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அதுலேயும் முப்பது இடங்களுக்கு பேரை மாற்றி மேப்பை வெளியிட்டிருக்காங்கல்ல china. இது எப்போ நடக்குதுன்னா ரீசண்டாக திரு பிரதமர் மோடி அவர்கள் அருணாச்சல பிரதேசத்துக்கு விசிட் அடிக்கிறார். விசிட் அடிச்சுட்டு வர்றாரு. அவர் விசிட் அடிச்சதே தப்பு அப்படின்னு சீனாவுடைய பிரதமர் அறிக்கையை வெளியிடுறாரு. அந்த அளவுக்கு தைரியமா அவங்க அறிக்கை வெளியிடுறாங்க. அதாவது நம்ம நாட்டுடைய மாநிலத்துக்கு நம்மளுடைய பிரதமர் போனதே தப்புன்னு சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்கு. ஆனா நீ யாரா கேட்கறதுக்குன்னு இங்கிருந்து ஸ்ட்ராங்கா பேசுறதுக்கு யாரும் இல்லை. முக்கியமா பிரதமர் வாயே திறக்கல. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அந்த பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. அப்போசிஷன் பார்ட்டி ஆகட்டும், முக்கியமான மீடியாஸ் ஆகட்டும், எல்லாருமே நீங்க எதிர்த்து கேள்வி கேளுங்க, நீங்க உங்களுடைய கண்டனத்தை தெரிவிங்க அப்படின்னு பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் ஒரு வார்த்தை கூட வாய் திறக்கவே இல்லை. ஆனால் அதே சமயத்தில் பொருளாதாரத்தில் வீக்காகி பல்லு புடுங்கின பாம்பு மாதிரி இருக்கக்கூடிய பாகிஸ்தானை போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தில் வீக்காகி எழுந்து நிற்கிறதுக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய இலங்கையை போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க. பக்கத்துல பலமா இருக்கக்கூடிய சீனாவை பார்த்து பயமா என்னன்னு தெரியல, இது வரைக்கும் வாய் திறக்கவே மாட்டேங்கிறாங்க. கடுமையான காட்டமான எதிர்ப்புங்கிறது எப்படி இருக்கணும் தெரியுமா? விவசாயிகள் போராட்டத்தை மத்திய அரசு சரியா கையாளலை, அவங்களுடைய கோரிக்கையை கேட்காம அவங்கள இப்படி துன்புறுத்துறது தவறானதுன்னு உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் தலைவர்களும் கருத்து தெரிவிச்சப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுடைய முக்கியமான பிரபலங்கள்லாம் கொந்தளிச்சாங்க. வெளியுறவுத்துறை இதுக்குன்னே ஸ்பெஷலாக வந்து ஒரு ஹேஷ்டேகை கிரியேட் பண்ணாங்க. India against propaganda, India together அப்படின்லாம் ஹேஷ்டேக் கிரியேட் பண்ணி போட்டு எல்லாரும் அந்த ஹேஷ்டேகை போட்டு ட்வீட் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. எல்லா முக்கியமான செலிபிரிட்டியும், சச்சின்லேருந்து அக்ஷய் குமார்லேருந்து அமிதாப் பச்சன்லேருந்து அம்பானிலேருந்து அதானிலேருந்து எல்லாருமே ட்வீட் போட்டாங்க. அது எங்கள் நாட்டு பிரச்சனை, அதுலலாம் நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி we stand with Modi, we stand with our கவர்மெண்ட்லாம் tweet போட்டாங்க. பொங்குனாங்க. ஏன் பொங்குனாங்க? விவசாயிகளுக்கு எதிராக பொங்குனாங்க. அவங்க செஞ்ச போராட்டத்துக்கு சரியா செவிசாய்க்கல இந்த அரசுன்னு சொன்னதுக்காக நீ யாரா கேட்கறது அப்படின்லாம் பொங்குனாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய china இவ்வளோ தூரம் பக்காவாக பிளான் பண்ணி உள்ளே இறங்கி வந்துக்கிட்டே இருக்கான். அதுக்கு ஒரு பர்சன்ட் கூட இவங்க யாரும் பொங்கவும் இல்லை, இதற்கான ஸ்டெப்பு கவர்மெண்ட்டும் எடுக்கவும் இல்லை. இது எலெக்ஷன் டைம்ப்பா, அதனால தான் யாருமே கேள்வி கேட்கல அப்படின்னு நம்ம சொல்லலாம். கரெக்ட் தான். இது எலெக்ஷன் அப்போ மட்டும் நடக்கலையா, ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்பத்துலேருந்து எதுவும் பெருசாக நடக்கலைங்கிறது தான் பிரச்சனை. சரி, எலெக்ஷன்னே எடுத்துக்கிட்டா கூட இடி ஒழுங்காக வேலை செய்யுது, சிபிஐ ஒழுங்காக வேலை செய்யுது, எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணுது, எல்லாமே நடக்குது. ஆனால் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோ இல்லை டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோ இதுக்காக பெருசாக வேலை செய்யாமல் இருக்குது, எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் கேட்டால் ஊப்பின்றுவாங்க. சரி விடுங்க. ஸோ இதான் மேட்ரு. china வந்து இப்படி அதிகமாக உள்ளே வந்து நம்மளுடைய பார்டரில் வந்து கை வச்சுட்டு இருக்காங்க. ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ண வேண்டிய காலகட்டம்ங்கிறது வந்துருச்சு. இது விளையாட்டாக நம்ம எடுத்துக்க முடியாது. இன்றைக்கி பேர் வைக்க ஆரம்பித்தவங்க நாளைக்கு அது எங்களுக்கு தான் சொந்தம்னு உரிமை கொண்டாட ஆரம்பிப்பாங்க. எங்களுக்கு அன்னிலேருந்தே மேப்பில் இது இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க. இது மாதிரி பல சட்ட சிக்கல்கள் அப்படிங்கிறது உருவாகலாம். முதல்ல நம்ம இடத்துக்கு ஒருத்தன் பேர் வைக்கிறான் அப்படிங்கிறதே தப்பான விஷயம் தானே. நமக்கு சொந்தமாக ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு வந்து ஒருத்தன் போர்டை வச்சுக்கிட்டு இதுதான் எனக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம கோவம் வருமா வராதா? அப்படிப்பட்ட கோவம் நமக்கு வரணும். அது எப்போ வரும்னு தெரியல. சரி, ஓகே பிகி பஸ், இந்த பிரச்சனையோட ஒரு புரிதல் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.